பொழுது அது சாத்தியம். மனித இயல்பினால் நடப்ப நடக்காது, இறை இயல்பினால் மட்டுமே அது நடக்கும். அப்ப ஆண்டவரோடு நாம் ஒன்றிணைத்திருக்கும் பொழுது அது நடக்கும். இப்ப ஆண்டவரை எப்படி ஒன்றித்திருக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கணவன் மனைவி, நீங்க எல்லாரும் திருமணமானவர்கள்ங்கிறதுனால கணவன் மனைவியை கொண்டு வருவோம், அப்பதான் புரியும். ஒரு கணவன் ஒரு மனைவி. நார்மலா இந்த மனைவிமார்கள் என் கணவன் என்னை அன்பு செய்யவில்லை, நீங்க என்ன அன்பு செய்யவே இல்லை அப்படின்னா எதற்காக அப்படி சொல்கிறார்கள்? எதற்காக அது சொல்றாங்க? ஒரு கணவன் ஆஹ் நான் சொல்றதை நீங்க செய்ய மாட்டேங்க, அதனால நீங்க என்ன அன்பு செய்யல. ஒருவர் ஒருவர் சொன்னதை செய்யாமல் இருந்தா அன்பு செய்யலன்னு அர்த்தமா? இது லாஜிக்கலா? இது லாஜிக்கலா? நான் சொன்னதை நீங்க செய்யல, உடனே நீ என்ன அன்பு செய்யலன்னு நான் சொல்ல முடியுமா? அப்ப கணவன் ஒரு சைடு வந்து மனைவிட்ட சொல்வாரு, நீ என்ன அன்பு செய்யல ஏன்னா நான் சொன்னதை நீ செய்யல. மனைவி கணவன் சொல்வாங்க, நீ என்ன அன்பு செய்யல ஏன்னா நான் சொன்னதை நீ செய்யல. ரெண்டு பேருக்கும் சண்டை, ஈகோ ப்ராப்ளம். அங்க அன்புங்கிறது இல்லை. இப்ப இதை மாத்தணும். கடவுள் என்ன சொல்றாரு? நான் சொன்னதை நீ செய்யல, மனைவி நான் சொன்னதை நீ செய்யல. ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறது இப்படி வாங்க. ஆண்டவர் சொல்றதை நம்ம செய்யறோமா? ஒரே திசையை நோக்கி போனீங்கன்னா அன்பு சாத்தியமா? என்னையும் விட்டு வாசையும் விட்டு, ரெண்டு பேருக்குமே வேண்டாம், ஆண்டவர் சொன்னதை நம்ம செய்வோம். ஆண்டவர் என்ன சொன்னாரு? அன்பு செய்யுங்கன்னு சொன்னார். அப்ப ஒரு குடும்பத்துல நம்ம தீர்மானிக்க வேண்டியது ஆண்டவர் விரும்புவது என்ன அப்படிங்கிற இரண்டு பேரும் அதே திசையில் பயணிக்க வேண்டும். நற்செய்தி வாசகத்துல மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடித்தால் நீங்கள் விரும்புவதையெல்லாம் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி. கட்டளை என்னது? எதையும் எதிர்பார்க்காமல் அன்பு செய்வதுதான். இப்போ ஒரு சாமியார்ட்ட போய் ஒரு பையன் கேட்டானா, ஃபாதர் அன்புனா எல்லாரும் எதிர்பார்த்து தான் செய்யறாங்க, எதிர்பார்க்காம அன்பு செய்ய முடியுமா, எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஒரு உதாரணம் சொன்னார். ஒருத்தனை மீன் பிடிச்சி மீன் வித்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் மீன் வாங்க வரான். மீன் வாங்க வந்த உடனே ஆஹ் மீன்னா உனக்கு பிடிக்குமா? மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், மீன்னா எனக்கு ரொம்ப பிரியம் அப்படின்னு சொல்றான். எதுக்கு? வீட்டுக்கு கொண்டு போய் கறி வச்சு சாப்பிடுறதுக்கு. வீட்டுக்கு கொண்டு போய் கறி வச்சு சாப்பிடுறதுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ இன்னொருத்தன் கரையோரத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்போ ஒருத்தர் வந்து மீனை வாங்குறாரு. எனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறார். வாங்கி தண்ணியில விட்டுறாரு.
வாங்கி தண்ணியில விட்டுறாரு. இப்ப யார் எதையும் எதிர்பார்க்காம அன்பு செய்தது? வாங்கி தண்ணியில விட்டார். அன்பு இப்படிப்பட்டது, அன்பு இப்படிப்பட்டது. எதையும் எதிர்பார்க்காம அன்பு செய்ய பழகிக் கொள்ள வேண்டும். எக்ஸ்பெக்டேஷனே இருக்கக்கூடாது. எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னா அது நடக்காது. திரும்ப ஸ்ட்ரெஸ், திரும்ப டிசப்பாயின்மெண்ட், திரும்ப சண்டை சச்சரவு, சமாதானம் இல்லை. எதிர்பார்க்காம அன்பு செய்ய நாம் பழகிக் கொள்ள வேண்டும். எதிர்பார்க்காம அன்பு செய்வதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல, எளிதான காரியம் அல்ல. மனித இயல்பினால் இது சாத்தியமாகாது. ஆனால் இறை அருளால் இது சாத்தியம், ஜெபத்தினால் இது சாத்தியம், விசுவாச வாழ்விலே இது சாத்தியமாகிறது, இது சாத்தியமாகிறது என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆக நம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமே இல்லை. உயிரெல்லாம் கொடுக்க சொல்லல, அன்பு செய்யதான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆக இந்த திருப்பலியிலே சிறப்பாக இந்த அன்பு என்ற அருட்கொடைக்காக தினந்தோறும் ஜெபிப்போம். இது இறைவனுடைய கொடை, சும்மா வந்துடாது. காசு கொடுத்து வாங்க முடியாது, காசு கொடுத்து வாங்க முடியாது. ஐயோ என் பையனுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன், அப்ப அவன் என்ன அன்பு செய்வான்? முடியாது. அடுத்த நாள் சாக்லேட் வாங்கி கொடுக்காம இருந்தா என்ன செய்வான்? அன்பு செய்வானா? மிதிப்பான். என்ன செய்வான்? இப்படி சிலர் பழக்கிடுவாங்க. சில நண்பர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, இதை நான் அவங்களுக்கு செஞ்சேன்னா அவங்க என்ன அன்பு செய்வாங்க. நீங்க செய்யுங்க, ஒரு தடவை செய்யுங்க, ரெண்டு தடவை செய்யுங்க, மூணாவது தடவை செய்யுங்க, நாலாவது தடவை செய்யறதுக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா அவங்களுடைய உண்மையான கலர் அங்கே வெளிப்படும். உண்மையான கலர் அங்க வெளிப்படும். அவங்க என்ன செய்ய, உங்களுக்கே எதிராக மாறுவாங்க. உங்களுக்கு எதிராக அன்பை விலை கொடுத்து வாங்கவே முடியாது. அது இறைவனுடைய அருட்கொடை. ஜெபத்தினால் மட்டுமே அதை பெற முடியும், விசுவாச வாழ்வினால் மட்டுமே அதை பெற முடியும். அதற்கு என்ன செய்யணும்? தினந்தோறும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். அன்பு என்ற அருட்கொடையை எமக்கு தாரும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கும் பொழுது அவர் அந்த அருட்கொடையை தருவார், அருட்கொடையை தருவார். உண்மையான அன்பு என்பது அன்னை தெரேசாவை பார்த்து எல்லாரும் சொல்லுவாங்க, அது உண்மையான அன்பு. அன்னை தெரேசாவை யாருக்கும் பிடிக்காம இருக்குமா? எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா இதையுமே எதிர்பார்க்காம ஆண்டவருடைய அருட்கொடையான அன்பை வெளிப்படுத்தியவர் அவர். அதே நேரத்துல ஒரு சாதாரண ஆளுக்கு ஒருத்தருக்கு நீங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் அதை செய்வதை நிறுத்தும் பொழுது அவர் அன்பையும் நிறுத்துவார். இந்த உலகம் ஏன்னா அப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பாஸ்கா கால ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையிலே அருமையான ஒரு நற்செய்தியை ஆண்டவர் தருகிறார். அன்பு செய்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். அன்பு என்ற அருட்கொடைகளுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை தமது அருளாலும் ஆற்றலாலும் நிரப்புவார். அதன் மூலமாக உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிறைவையும் அளிப்பார். ஆமென்.